வீட்டிற்குள்ளோ அல்லது அலுவலகத்திற்குள்ளோ நகர்த்த நகர்த்தும் போது உள்ளபடியே பிரிண்டர் அளவை அப்படியே வைத்திருக்கவும். நீண்ட தொலைவிற்கு எடுத்து செல்ல இந்த படிகளை பின்பற்றவும். உங்களிடம் பிரிண்டரை ஆன் செய்து திறப்புகளை திறந்து ரெசியூம் பொத்தானை மூன்று நொடிகளுக்கு அழுத்தவும். பிரிண்ட்ஹெட்கள் நடுப்பகுதியில் வந்தவுடன் அனைத்து வடங்கள் மற்றும் கேபிள்களை பிடுங்கவும். திறக்க நீல நிற தாழை கீழே இறக்கவும். பின்னர் தாழ் நிறுத்தத்தை தாண்டுவதற்கு போதுமான அளவில் தாளை கீழே அழுத்தி இடது பக்கமாக அதை தள்ளவும். இங்க் பிளக்குகள் கச்சிதமாக பாதுகாப்புடன் இருப்பதை உறுதிப்படுத்தி பின்னர் திறப்புகளை மூடவும். பிரிண்டரை ஷிப்பிங் செய்யும் எண்ணம் இருப்பின் பிரிண்டரை முழுமையாக மூடும் வகையில் பெரிய பிளாஸ்டிக் பையில் அதை வைக்கவும். பிளாஸ்டிக் பையை கொண்டு முழுமையாக மூடி அதை பெட்டியில் வைக்கவும். புதிய இடத்தில் திறப்புகளை திறந்து நீல நிற தாழை மூடவும். பின்னர் திறப்புகளை மூடவும். பின்னர் வடயங்களை மீண்டும் இணைக்கவும்.